ஏன்டி மருமூளை, நீ திரும்பி பாரேன்.
எங்கத்த?
எனக்குன்றி இப்போ டிவி பார்க்க முடியாம குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்க?
அதுவும் அத்தை, இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யறதுன்னே தெரியல அத்தை. அதான் குழப்பமா இருக்கு, என்னத்த செய்ய?
அட அவ்வளோதானே மருமோளே, இன்னைக்கு பூரியும் பூரி கலங்கும். யாரோ ஃபோன் பண்றாங்க போல, புது நம்பரா இருக்கு. ஹலோ, யாருங்க?
அடடா, இந்த மாமியார் கிழவி என்ன நம்ம தலையில வேலையை கட்டிடும் போல. நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும். இந்த மாவை பிசைறதுக்குள்ளேயும் ஒரு மணி நேரம் ஆயிரும். அதை வேற ஊற வைக்க அரை மணி நேரம், 1.5 மணி நேரம். அதுக்கப்புறம் அதை வேற உருட்டணும். அதுக்கப்புறம் அது பண்ண ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும். 2 மணி 2.5 மணி நேரம் ஆயிரும் அதுக்கே. அதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும். 3.5 மணி நேரம் வேலை பார்த்தோன்னா மாமியார் கத்திக்கிட்டே இருக்கும். அதுவும் பூரி கிழங்கு வைக்கிறதுக்கு இன்னும் லேட் ஆகும், 4 மணி நேரம். அதுக்குள்ளேயும் கோழி கொக்கரக்கோன்னு கூவியே விட்டுரும் போல் அப்படின்னு மாமியார் கிழவி திட்டிக்கிட்டே இருக்கும். அது நம்மளுக்கு தேவையா? எப்படியாவது ஒரு பேச்சை மாற்றி விட்ருவோம்.
ஆ சரிங்க, சரி வச்சுங்க.
இதை யார்கிட்ட ஃபோனில்?
யாரோ ராங் நம்பரா, யாரோ தெரியாம அடிச்சுட்டாங்களா, அதான் சொன்னாங்க.
ஆ சரிங்க.
ஆ, என்னமோ ஒன்று பேசிக்கிட்டு இருந்தேனே, என்ன சாப்பாடு செய்யணுன்றதான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதான் பூரி.
அத்தை, நீங்கள் டிவிலலாம் பார்க்கலையா அத்தை? இங்க பாருங்க அத்தை, பூரி சாப்பிடவே கூடாதாம்.
ஏன் சாப்பிடக்கூடாது? எதுக்கு?
அது வந்து ஒரு பிள்ளைக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போச்சாம் அந்த பூரியா சாப்பிட்டு சாப்பிட்டு. எப்படின்னு பார்த்தீங்களா? அந்த மாவில் மைதா மாவு வேறு கலப்பாங்களாம். அதுக்கப்புறம் அதில் பொரிக்கிற எண்ணெய் வேறு செக்கெண்ணெயாக இருக்குமா. அந்த எண்ணெய் கெட்ட எண்ணெய் பூரா நம்ம உடம்புல எங்கேயாவது போய் அடைச்சிக்கிறோமா. அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்து செத்தே போயிடுவோமா. அதை விடுங்கத்த, அதுக்கு மேலே இன்னொன்று இருக்குது. பூரி கிழங்கு செய்யின்றீங்களே, அதுக்கு மேலே அத்தை, அந்த பூரி கிழங்கு சாப்பிட்டு அது சாப்பிட்டு எங்கேயாவது கேஸ் ஸ்டவ்வில் அடைச்சிக்கிட்டு அப்படி நம்மளுக்கு சுகர்லாம் வந்துருமா. அதுவும் பூரி செய்கிறதுக்கு நான் சீனி போடுவாங்களே கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும்னு சொல்லி, அதெல்லாம் போட்டோன்னா ரொம்ப சுகர் வந்துருமா அத்தை. அதெல்லாம் சாப்பிடவே கூடாதாம்.
அப்படியா மருமகளே? நான் பூரி கிழங்கு செஞ்சு இந்த பூரியும் சுட்டி வச்சிட்டேனே. என்ன மருமகளை எப்படி சொல்லிவிட்ட? சரி விடு மருமகளை, பழைய இட்லி கிடந்துச்சு, இட்லி உப்புமா சாப்பிட்டுக்கலாம்.
எத்த அவங்கெல்லாம் சொல்கிறதுன்னு கேட்க முடியாது. டிவியில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, ஃபோனில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அவன் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோன்னா நம்ம நாக்கு சொனையாக சாப்பிட முடியாது. அதுவும் நம்ம சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, வாங்கத்த. சுட சுட சுட்டு வச்சுருக்கீங்களே, ஆறி போகிறதுக்குள்ளேயும் சாப்பிடுவோம் வாங்க.